தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவசனங்கள் 29 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடற்கரை வழியாகச் சென்று அங்கே ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்தார். அப்பொழுது பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்தனர். அவர்கள் தங்களோடு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியில் கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசுவதையும் உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும் பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரயேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இயேசு தம் சீடரை வரவழைத்து, நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே 3 நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை. அனுப்பினால் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார். அதற்கு சீடர்கள் அவரிடம், இவ்வளவு திரளான மக்களுக்கு அளிக்க போதுமான உணவு நமக்கு பாலைநிலத்தில் எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள், 7 அப்பங்கள் உள்ளன, சில மீன்களும் இருக்கின்றன என்றார்கள். தரையில் அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். மீதியாயிருந்த துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம் டிசம்பர் 4ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர்கிட்ட மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? இவர் வந்து மிகப்பெரிய ஆள்றான், பெரிய பெரிய நோய்களை குணப்படுத்துகிறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு அப்படின்னோடனே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா வயசானவங்க, உடல் ஊனமுற்றவங்க, கை கால் இல்லாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, வாய் பேசாதவங்க, காது கேட்காதவங்க எல்லாரையுமே தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து இயேசுவோட காலடியில் போடுறாங்க. அப்பா அப்பா இவரை பாருங்க, இவரை பாருங்க, இவரை பாருங்க, இவரை குணப்படுத்த குணப்படுத்துன்றாங்க. அவரும் பாருங்க, தன்னை நோக்கி வர்ற நம்பிக்கையோடு யாரெல்லாம் வராங்களோ எல்லாத்தையுமே குணப்படுத்துகிறாரு. யார்ட்டையுமே அந்த டைம் பாருங்களேன், நீ பாவி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. இதை கவனிங்க. ஸோ யாரெல்லாம் வர்றாங்களோ அவரை தேடி வந்துட்டாலே போதும், எல்லாமே சரியாயிடும். ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணோம், அவரை தேடி போனோம்னா கண்டிப்பாக நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையுமே அவர் குணப்படுத்துவார். ஓகேங்களா? உடல், உள்ளம், ஆன்மா நான் ஆல்ரெடி பேசணும் இல்லையா? அந்த உடல், உள்ள, ஆன்மா மூன்றையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா நம்ம இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வேற எதனாலையுமே மூன்றையுமே குணப்படுத்த முடியாது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் உடம்புக்கு மெடிசின் எடுத்துக்கலாம், இல்லை எக்ஸசைஸ் பண்ணினா உடல் குணமாகும். இதே உள்ளம்னா அதுக்கு ஒரு சில பயிற்சி, தியானம் எடுக்கணும், அந்த மாதிரி பண்ணோன்னா உள்ளம் குணமாகும். ஓகேங்களா? இன்னும் கோவிலில் போய்ட்டு ரொம்ப அதிகமாக ப்ரேயர் பண்ணோம்னா ஆன்மா குணமாகும். ஆனால் மூன்றையுமே குணமாக்க வல்ல ஒரே ஆள் இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட நம்ம போனோம்னா அவர் நம்ம உடலையும் குணப்படுத்திடுவார், நம்ம உள்ளத்தையும் குணப்படுத்திடுவார், நம்ம ஆன்மாவையும் சூப்பரான இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார். அதுலேயும் இந்த நற்செய்தியிலே பாருங்களேன், எல்லாரும் உடலை குணப்படுத்துகிறாரு, நோய்களை குணப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? அதுவும் சாப்பாடு பசிக்குமே அப்படின்னு எவ்வளோ எதாவது யோசிக்கிறாரு பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து சோர்ந்து போயிடக்கூடாது, திரும்ப போகும்போது சோர்ந்துடக்கூடாதுன்னு என்ன பண்ணுறாரு, சாப்பாடெலாம் கொடுக்குறாரு. நினச்சி பாருங்கள், எத்தனை பேர் நினச்சிருப்பாங்க அந்த வந்தவங்க யாருமே டேய் சாப்பாடு கிடைக்காது, எனக்கு அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைச்சா போதும்னு தான் எல்லோரும் வந்திருப்பாங்க. ஆனால் சர்ப்ரைஸ் கொடுத்தாரா இல்லையா, சாப்பாடு கொடுத்தாரா இல்லையா? அப்படிதாங்க நாம் அவரை தேடி போயிட்டோம்னா அவர் கொடுக்குற சர்ப்ரைஸு வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? இது இன்னும் சில ஃபாதர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் ஏசப்பா வந்து உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டார் தெரியுமா, சாப்பாடாக உங்ககிட்ட என்ன இருக்குது? ஸோ அவங்க வந்து கொஞ்சம் இந்த 7 அப்பங்களும் மீனும் கொஞ்சம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அவர் ஏதாவது கொஞ்சம் நீ கொடுத்தீங்கன்னா போதும், அதை வச்சு நிறைவாக உணவளிப்பார். ஓகேங்களா? அதுக்குன்னு வெறும் கையால் போயிடக்கூடாது. அதாவது நாம் பேசுகிறது எல்லாமே ஆன்மா ரீதியாக பேசிகிட்டு இருக்கோம், உள்ளம் ரீதியாக, உள்ளம் ஆன்மா ரீதியாக பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இயேசு கிறிஸ்துட்ட நம்ம ஏதாவது முடிஞ்ச அளவு நம்முடைய எஃபர்ட்டை கொஞ்சமாவது கொடுத்தோம்னா அவர் அதை பழுகி பெருக செய்வார். அதுவும் எப்படி பாருங்க, கடவுளுக்கு நன்றி செலுத்திட்டார். பாருங்க, இந்த நற்செய்தி ஃபுல்லாக பாருங்க, எந்த அளவுக்கு ஏசப்பா வந்து மக்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருந்திருக்காருன்னு நினச்சி பாருங்க. ஸோ நம்மளையும் அவர் கூப்பிட்றாரு, டேய் வா வான்னு கூப்பிட்றாரு. ஸோ எல்லாத்தையும் விட்டுடுங்க, எல்லா பாவத்தையும் விட்டுட்டு அவரை நோக்கி போங்க. போவோம், நாம் எல்லோரும் போவோம். ஓகேங்களா? நமக்கும் அவர் நிறைவளிப்பார். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.